We the Phoenix.
அனைவருக்கும் வணக்கம். பாலிட்டி சீரீஸில் வந்து நம்ம இப்போ வந்து மத்திய அரசு மத்திய அரசு மத்திய அரசை பற்றி சொல்லக்கூடிய பார்ட் பகுதி வந்து ஃபைவ், பகுதி ஐந்து வந்து மத்திய அரசை பற்றி குறிப்பிடுது. இந்த பகுதி ஐந்தில் வந்து மொத்தம் வந்து ஆர்டிகல் ஐம்பத்தி இரண்டிலிருந்து ஐம்பத்தி இரண்டிலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்குமான சரத்துக்கள் இதில் இடம்பெற்றிருக்கு. அப்போ ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தொன்று வரைக்கும் எந்த பகுதியில் இருக்குன்னு கேட்டால் part number five. Part number five வந்து எதை பற்றி குறிப்பிடுன்னு கேட்டால் மத்திய அரசை பற்றி குறிப்பிடுது. இந்த மத்திய அரசை பற்றி சொல்லக்கூடிய இந்த பார்ட் ஃபைவ் என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பாக மக்களாட்சி அரசாங்கத்துடைய மிக முக்கியமான கருதுகோள் என்னன்னா அதிகார பகிர்வு. அப்போ மக்களாட்சினாலே என்ன இருக்கும்னா அதிகார பகிர்வு இருக்கணும். மக்களாட்சியுடைய முக்கியமான நிகழ்வுன்னா அதிகார பகிர்வு, அதிகார பகிர்வு. இந்த அதிகார பகிர்வு என்பது ஒரு முக்கியமான கருதுகோளா மக்களாட்சியில பார்க்கப்படுது. இந்த அதிகார பிரிவினை பத்தி ஒரு கோட்பாடே வழங்கப்பட்டிருக்கு. அதிகார பிரிவினை பத்தி கோட்பாடு வழங்கப்பட்டிருக்கு. இந்த அதிகார பிரிவினை பத்தி கோட்பாடு வந்து சொன்னவர் யாருன்னா மாண்டஸ்கியூ. அவர் பேர் வந்து மாண்டஸ்கியூ, ஞாபகம் வச்சுங்க, மாண்டஸ்கியூ. மாண்டஸ்கியூடைய அதிகார பகிர்வு கோட்பாடு அல்லது அதிகார பிரிவினை கோட்பாடுன்னு சொல்லுவாங்க. அதிகார பகிர்வு அல்லது அதிகார பிரிவினை கோட்பாடு. இந்த அதிகார பிரிவினை கோட்பாடுங்கிறத எதுல சொல்லியிருக்காங்க? அந்த ஸ்பிரிட் ஆஃப் லா, அந்த நூல் the spirit of law, the spirit of law என்ற நூல்ல மாண்டஸ்கியூ வந்து அதிகார பகிர்வு அல்லது அதிகார பிரிவினை கோட்பாடை பத்தி அவர் பேசியிருக்காரு. இந்த ஸ்பிரிட் ஆஃப் லா வந்து தமிழ்ல வந்து எப்படி சொல்லலாம்னா சட்டங்களின் உணர்வு, சட்டங்களின் உணர்வுன்னு சொல்லுவாங்க. சட்டங்களின் உணர்வு, உணர்வு. ஏன் இதை பார்க்குறேன்னா நான் அடுத்தது இதோடைய காரணத்தை சொல்றேன் பாருங்க. அப்ப பார்ட் நம்பர் ஃபைவ்ல ஐம்பத்தி ரெண்டுல நூத்தி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் மத்திய அரசை பத்தி சொல்லுது. மத்திய அரசுல மிக முக்கியமானது, அதாவது மக்களாட்சியில மிக முக்கியமானதுன்னா அதிகார பகிர்வு தான். அந்த அதிகார பகிர்வு பத்தின கோட்பாடை வந்து மாண்டஸ்கியூ தன்னோட ஸ்பிரிட் ஆஃப் லாங்கிற நூல்ல குறிப்பிட்டிருக்காரு. இந்த அதிகார பகிர்வு எவ்வாறு மத்திய அரசுல வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சட்டம் இயற்றத்துக்கும் தனியா ஒரு அவை, அந்த சட்டத்தை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ஒரு தனியா ஒரு அமைப்பு, இந்த ரெண்டையும் சரியா செயல்படுதான்னு பாக்குறதுக்கு நீதித்துறைன்னு ஒரு அமைப்பு. அப்ப மூன்றையும் தனித்தனியா பிரிச்சு ஒன்னோட ஒண்ணு வந்து வாட்ச் பண்ற மாரி, ஒன்னோட ஒண்ணு நடவடிக்கை வந்து கண்காணிக்கிற மாரி அமைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இந்த மத்திய அரசு மூணா பிரிக்கிறோம் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் வந்து சட்டமன்றம், அதாவது என்ன நாடாளுமன்றம் எழுதுற நாடாளுமன்றம்.
அடுத்து வந்து நிர்வாகம், நீதிமன்றம். இது சட்டமன்றம், இது நாடாளுமன்றம், எதாவது வச்சுங்க. மத்திய அரசுங்கிறது வந்து சட்டமன்றம், நிர்வாகம், நீதிமன்றம் இப்படின்னு மூன்று வெவ்வேறு அமைப்புகளாக அங்கங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாம் என்ன காரணத்துக்காகனா, இது எல்லாம் வந்து அதிகாரத்தை சரியாக செயல்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத ஒருத்தரை ஒருத்தர் வந்து கண்காணிப்பதற்காகவும், ஒருத்தரை ஒருத்தர் வந்து அவங்களுடைய செயல்பாடுகளை வாட்ச் பண்ணுறதுக்காகவும் இந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ நாடாளுமன்றம், நிர்வாகம், நீதிமன்றம் அப்படின்னு மத்திய அரசை மூன்று பகுதியாக பிரிச்சிருக்கோம். ஆனால் வந்து part number five part number ஃபைவ்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பகுதியை இந்த பா பார்ட் நம்பர் ஃபைவை மட்டும் அவங்க வந்து ஒரு ஐந்து பகுதிகளாக விளக்கியிருக்காங்க. ஐந்து பகுதிகளாக விளக்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து மத்திய நிர்வாகத்துறை, மத்திய நிர்வாகத்துறை, நிர்வாகத்துறை. அப்போ அதில் வந்து மத்திய நிர்வாகத்துறையில் வந்து அடுத்து ரெண்டு பாராளுமன்றம், பாராளுமன்றம். அடுத்து மூணு வந்து குடியரசுத் தலைவருடைய ஆர்டினன்ஸ், குடியரசுத் தலைவரின் குடியரசுத் தலைவருடைய சட்டம் இயற்றும் அதிகாரம், அவசர சட்டம் அதிகாரம், குடியரசுடைய அவசர சட்டம் இயற்றும் அதிகாரம். அடுத்து நாலு வந்து ஒன்றிய நீதித்துறை, நாலு வந்து ஒன்றிய நீதித்துறை. ஐந்து சிஏஜி. ஓகேவா? இந்த ஐந்து பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அப்ப பார்ட் நம்பர் நான் ஃபைவ் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஐந்து பகுதியாக பிரிச்சிருக்காங்க. மத்திய நிர்வாகத்துறைங்கிறது ஆர்டிகல் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆர்டிகல் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி எட்டு வரைக்கும் உள்ளது மத்திய நிர்வாகத்துறை. பார்லமெண்ட் வந்து ஆர்டிகல் எழுபத்தி ஒன்பதுலேருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும் உள்ளது. அவசர சட்டங்கிறது ஆர்டிகல் நூற்றி இருபத்தி மூணு.
ஒன்றிய நீதித்துறைக்கு ஆர்டிகல் நூற்றி இருபத்தி நாலுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும். சிஏஜிக்கு வந்து ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி எட்டு டு நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். ஸோ இதுதான் வந்து மத்திய அரசை பார்ட் நம்பர் ஃபைவ்ல ஐந்து கேட்டகரியா ஐந்து பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு நாம் படிக்கிறோம். மத்திய நிர்வாகத்துறைக்கு இந்த ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி எட்டு வரைக்கும். அடுத்து வந்து பாராளுமன்றம் வந்து எழுபத்தொம்போது நூற்றி இருபத்தி ரெண்டு, குடியரசுத் தலைவருடைய அவசர சட்டம் இயற்றும் அதிகாரம் வந்து நூற்றி இருபத்தி மூணு, ஒன்றிய நீதித்துறை வந்து நூற்றி இருபத்தி நாலு நூற்றி நாற்பத்தி ஏழு, சிஏஜி வந்து ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி எட்டு நூற்றி ஐம்பத்தொன்னு. அடுத்து மத்திய நிர்வாகத்துறை, மத்திய நிர்வாகத்துறை நம்ம சொன்னோம். அதில் வந்து ஆர்டிகல் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி எட்டு வரைக்கும் இருக்குன்னு சொல்லிட்டோம். இப்போ இந்த ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி எட்டு பார்ப்போம். ஆர்டிகல் அதில் வந்து குடியரசுத் தலைவரை பற்றி குடியரசுத் தலைவரை பற்றி சொல்றது ஆர்டிகல் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும். அடுத்து துணை குடியரசுத் தலைவர் ஆர்டிகல் அறுபத்தி மூணுலேருந்து எழுபத்தி மூணு வரைக்கும். பிரதமர் மற்றும் அமைச்சரவை ஆர்டிகல் எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு. ஓகேவா? இதில் வந்து அட்டார்னி ஜெனரல் ஏஜி அவரை பற்றி சொல்றது வந்து எழுபத்தி ஆறு. அடுத்து வந்து ஓகே இதுதான் இப்போ எழுபத்தி வரைக்கும் பார்த்தாச்சு. அப்போ குடியரசுத் தலைவரை பற்றி சொல்றது வந்து ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ரெண்டு, துணை குடியரசுத் தலைவரை பற்றி சொல்றது அறுபத்தி மூணுலேருந்து எழுபத்தி மூணு வரைக்கும். பிரதமர் மற்றும் அமைச்சரை பற்றி சொல்றது எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தி ஏழு, எழுபத்தெட்டு, எழுபத்தாறு வந்து அட்டார்னி ஜெனரல் அவரை பற்றி குறிப்பிடக்கூடிய சரத்து. இப்போ இந்த வீடியோ நம்ம யாரை பற்றி பார்க்கணும்னா குடியரசுத் தலைவரை பற்றி மட்டும் பார்க்க போகிறோம். இப்போ குடியரசுத் தலைவர் இப்போ குடியரசுத் தலைவரை பற்றி ஜென்ரல் நம்மளுக்கு தெரியும். இவர் தான் வந்து நாட்டுடைய முதல் குடிமகன். ஃபர்ஸ்ட் வந்து நாட்டின் முதல் குடிமகன் யாருன்னு கேட்டால் குடியரசுத் தலைவர் தான். அடுத்து வந்து குடியரசின் தலைவர், இந்திய குடியரசோட தலைவர் யாருன்னு கேட்டால் குடியரசுத் தலைவர் தான். அடுத்து வந்து ஒன்றியத்தின் நிர்வாக தலைவர், ஒன்றியத்துடைய நிர்வாக தலைவர் யாருன்னு கேட்டால் ஒன்றியத்தின் நிர்வாக தலைவர் குடியரசுத் தலைவர். அடுத்து இந்திய அரசின் தலைவர், இந்திய அரசின் தலைவர் வந்து இந்திய அரசின் தலைவர் வந்து குடியரசுத் தலைவர். அதே அரசாங்கத்தின் தலைவர்னா பிரதமர், அரசின் தலைவர்னா குடியரசுத் தலைவர், அரசாங்கத்தின் தலைவர் பிரதமர். முப்படைகளின் தலைவர், முப்படைகளுடைய தலைவர் தான் முப்படைகளின் தலைவர். அடுத்து இவர் வந்து ஒரு பெயரளவிலான தலைவர், நாமினல் ஹெட் தான் அவர், பெயர் அளவிலான தலைவர்.
தலைவர், ஒரு நாமினல் ஹெட்னு சொல்லக்கூடிய பெயரிலான தலைவர். அடுத்து இவர் வந்து சட்டப்படியான தலைவர், நடைமுறை தலைவரும் கூட. சட்டப்படியான தலைவர் மற்றும் நடைமுறை தலைவர், சட்டப்படியான தலைவர் மற்றும் நடைமுறை தலைவரும் கூட. அப்ப சட்டப்படியான தலைவர் இவர் தான், நடைமுறை தலைவரும் இவர் தான். ஓகேவா? இதுல முக்கியமான வந்து அரசின் தலைவருங்கிறது ரொம்ப அடிக்கடி கேட்கறது. லாஸ்ட் குரூப் ஒன்ல கூட பெயரிலான தலைவர் சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்ப இது ரெண்டும் ஞாபகம் வச்சுங்க. நாமினல் ஹெட்னு பார்த்தா குடியரசு தலைவர். இதை விட மிக முக்கியமான செய்தி என்னன்னா, நாட்டின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு, நிலைத்த தன்மை ஆகியவற்றின் சின்னம் இவர்தான். நாட்டினுடைய ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் நிலைத்த தன்மை இதோடைய சின்னம் யாருன்னு கேட்டா இவர்தான். ஓகேவா? அப்ப முதல் குடிமகன் இவர்தான், நிர்வாக தலைவர் இவர்தான், இந்திய அரசினுடைய தலைவர் இவர்தான், முப்படைகளுக்கும் தலைவர் இவர்தான், பெயரிலான தலைவர் இவர்தான், சட்டப்படியான தலைவர் இவரு, நடைமுறை தலைவர், கடைசியா வந்து நாட்டினுடைய ஒற்றுமை, ஒருமைப்பாடு, நிலைத்த தன்மை இதோடைய சின்னம் யாருன்னு கேட்டா குடியரசு தலைவர். சரிங்களா? இப்ப நம்ம குடியரசு தலைவருக்குள்ள போலாம். இப்ப குடியரசுத் தலைவர் பத்தி ஃபர்ஸ்ட் ஆர்டிகல், ஆர்டிகல் ஐம்பத்தி ரெண்டு. ஆர்டிகல் ஐம்பத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, குடியரசுத் தலைவர் ஒருத்தர் இருத்தல் வேண்டும் சொல்லுது. அப்ப குடியரசுத் தலைவர் ஒருத்தர் இருத்தல் வேண்டும், ஒருவர் இருத்தல் வேண்டும். அப்ப குடியரசுத் தலைவர் இருத்தல் வேண்டும் சொல்லக்கூடிய சரத்து வந்து ஆர்டிகல் ஐம்பத்தி ரெண்டு. இதுதான் வந்து நாட்டுடைய முதல் குடிமகனும் கூட அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து ஆர்டிகல் ஐம்பத்தி மூணு. ஆர்டிகல் ஐம்பத்தி மூணு என்ன சொன்னா, இவருக்கு வந்து நிர்வாக அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறாங்க. அதாவது இந்தியாவுடைய நிர்வாக அதிகாரம் குடியரசுத் தலைவரிடம் உள்ளது. அதாவது ஒன்றியத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தை குடியரசுத் தலைவர் தான் அளிக்கிறது மூலியமா இது நடைபெறுது. அப்ப நிர்வாக அதிகாரம், நிர்வாக அதிகாரம் குடியரசுத் தலைவர் நிர்வாக அதிகாரம் இது. சரி, இந்த குடியரசுத் தலைவர் தனக்கு வழங்கப்பட்டுள்ள அந்த நிர்வாக அதிகாரத்தை எவ்வாறு செயல்படுத்தலாம் அப்படின்னா, தனக்கு கீழே தனக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தனக்கு கீழே உள்ள அதிகாரி மூலமாகவோ என்ன பண்ணலாம், அவரு தன்னுடைய அதிகாரத்தை செல்லலாம். அப்ப பிரதமர் வந்து குடியரசுத் தலைவர் வந்து நேரடியாகவோ அல்லது தனக்கு கீழே உள்ள அதிகாரிகள் மூலமோ ஆஹ் நிறைவேற்ற வேண்டும், அரசாங்கத்துடைய கொள்கைகளையும் செயல் திட்டங்களையும் நிறைவேற்றணும் அப்படின்னு அப்படின்னு சொல்றது. அப்ப இங்கேயே சொல்லிடுறாங்க என்ன, அவர் டைரக்டா தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்த போதில்லை, தனக்கு கீழுள்ள அல்லது நேரடியாக அல்லது தனக்கு கீழுள்ள அதிகாரிகள் மூலமாக தான் தன்னுடைய அதிகாரத்தை செயல்படுத்த போறாரு. ஸோ இவர் வந்து நிர்வாக தலைவர் என்ற வகையில இதுதான் அவருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. அப்ப நிர்வாக தலைவர் மட்டும் கிடையாது, நீதித்துறைக்கும் பொறுப்பு கொண்டவர் தான் இவர். ஓகேவா? நிர்வாக தலைவர் மட்டும் கிடையாது, நிர்வாகத்தை காண்பிப்பது மட்டும் இல்லாம நீதித்துறையும் அவரு கண்காணிக்கக்கூடிய அதிகாரம் பெற்றிருக்காரு. அதே போல குடியரசுடைய இன்னொரு உன்னத அதிகாரம் என்னன்னா, இவர் வந்து ஆஹ் இந்திய ராணுவம் இருக்கு பாருங்க, இந்திய ராணுவத்திலே உயர் தலைவர் அப்படின்னு சொல்லலாம். முப்படைகளுக்கும் தலைவர் இவர் தான். இவர் தான் வந்து போரையும் அறிவிக்கிறாரு. போர் அறிவிப்பு செய்யறது இவர் தான். போர் அறிவிப்பு செய்யறது, அதை நிறுத்துறது, இது எல்லாமே அறிவிப்பு கொடுக்குது. போர் அறிவிப்பு, போர் நிறுத்தம், இந்த அறிவிப்புகளை முறையா வெளியிடுறது யாருன்னு கேட்டா குடியரசுத் தலைவர். ஸோ இந்த அதிகாரம் அவர் தான் இருக்கு. அப்ப நிர்வாக அதிகாரங்கிறது என்ன? குடியரசுத் தலைவர் தன்னுடைய நிர்வாக அதிகாரத்தை நேரடியாகவோ அல்லது தனக்கு கீழுள்ள அதிகாரிகள் மூலமாக நிறைவேற்ற முடியும். சரியா? இதுதான் வந்து ஆர்டிகல் ஐம்பத்தி மூணுல குடியரசுடைய நிர்வாக அதிகாரமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது ஆர்டிகல் நம்பர் ஐம்பத்தி நாலு. ஆர்டிகல் ஐம்பத்தி நாலு இது என்னன்னா குடியரசுத் தலைவருடைய தேர்தல் பத்தி சொல்றோம். குடியரசுத் தலைவர் தேர்தல், குடியரசுத் தலைவருடைய தேர்தல் தேர்தல் சரி, குடியரசுத் தலைவருடைய தேர்தல் எவ்வாறு நடைபெறுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது நேரடி தேர்தலா மறைமுக தேர்தலா அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வந்து மக்களால தேர்ந்தெடுக்கப்படுவது கிடையாது. ஓகேவா? அப்ப மக்களால் தேர்வு இல்லை, மக்கள் மக்கள் வந்து தேர்வு செய்வதில்லை நேரடியா. அப்ப வந்து மக்கள் தேர்வு செய்வதில்லைன்னு சொல்லிட்டா, அடுத்து வந்து அப்ப அவர் எவ்வாறு தேர்வு செய்யப்படுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வந்து ஒற்றை மாற்று வாக்கு மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவம் படி. இப்ப ஒற்றை மாற்று ஒற்றை மாற்று வாக்கு என்ன விகிதாச்சார பிரதிநிதித்துவம், சார பிரதிநிதித்துவம். ஓகேவா? அப்ப வந்து ஒற்றை மாற்று வாக்கு மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவம் மூலம் இவர் தேர்வு செய்யப்படுறாரு. இந்த தேர்தல், அவர் இந்த தேர்தலில் போட்டிடுறதுக்கு என்னென்னலாம் வந்து முக்கியமான கருதுகோள்கள் தேவைப்படுதுன்னா, குறைந்தது வந்து ஐம்பது சதவீத பேர் வந்து இவருக்கு வந்து முன்மொழியணும். இவர் வந்து முன்மொழியது வந்து ஐம்பது எம்பி, ஐம்பது எம்பி வந்து என்ன பண்ணணும், முன்மொழிய வேண்டும். அதே ஐம்பது சதவீத எம்பிக்கள் வந்து வழிமொழிய வேண்டும். இது எம்பின்னு இல்லை, ஓகேவா? இந்த எலக்ட்ரல் காலேஜில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை ஐம்பது சதவீதம் பேர் வந்து முன்மொழியணும். அதே போல வந்து ஐம்பது சதவீதம் பேர் வந்து வழிமொழியணும். இது வந்து அந்த எலக்ட்ரல் காலேஜில் இருக்கக்கூடிய, எலக்ட்ரல் காலேஜ்னு சொல்றது இங்கே தேர்வுக்குழு, அந்த தேர்வுக்குழு யாரெல்லாம் வரணும்னு நான் சொல்றேன். முதல்ல வந்து இந்த ஐம்பது உறுப்பினர் வந்து இவர் வந்து முன்மொழியணும், ஐம்பது உறுப்பினர் வந்து இவர் வந்து வழிமொழியணும். வழிமொழிஞ்சா மட்டும்தான் அவர் இந்த தேர்தலில் போட்டியிட முடியும். ஏன்னா வந்து எல்லாருமே அதில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டுரும். ஸோ அதனால இந்த கண்டிஷன் அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. அடுத்து குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு போட்டியிடுறவங்க வைப்பு தொகையா டெபாசிட், வைப்பு தொகை எவ்வளவு செலுத்தணும்னா ரூபாய் பதினைந்தாயிரத்துக்கான வைப்பு தொகை வந்து ரிசர்வ் வங்கியில காசோலையை பெற்று அவங்க செலுத்தணும். ஓகேவா? ஆர்பிஐல வைப்பு தொகையை அவங்க செலுத்தணும். இது வந்து அவங்களுடைய டெபாசிட். இந்த டெபாசிட் வந்து என்ன, மொத்த ஓட்டுல மொத்த பதிவான வாக்குகள்ல ஆறுல ஒரு பங்குக்கு குறைவான வாக்குகளை பெறும்போது அவங்க என்ன ஆகும், அந்த வைப்பு தொகையை அவங்க இழந்துருவாங்க. இது எல்லா எலெக்ஷனுக்கும் பொருந்தும். இது சட்டமன்ற நாடாளுமன்ற அனைத்து தேர்தலுக்கும் வைப்பு தொகைங்கிறது ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு வகையான வைப்பு தொகைகள் வழங்கப்படும், கேட்கப்படும். அந்த வைப்பு தொகையை வந்து அந்த தேர்தலில் பதிவான வாக்குகளில் ஆறுல ஒரு பங்குக்கு குறைவான வாக்குகளை பெறும்போது அவங்க தன்னுடைய வைப்பு தொகையை இழந்துருவாங்க. அது இந்த தேர்தலுக்கும் பொருந்தும். சரி, ஓகே. இவ்வளவு வந்து நடைமுறைகள் இருக்கு. இந்த நடைமுறைகளை பத்தி பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியணும்னா, ஏன் வந்து குடியரசுத் தலைவர் வந்து நம்ம நாட்டுடைய முதல் குடிமகன் சொல்றோம், அவர் வந்து நேரடியா தேர்ந்தெடுக்காம இப்படி மறைமுகமா தேர்ந்தெடுக்கமே அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி வந்து நம்ம பிரதமர் மற்றும் அமைச்சரவை, அவர் பிரதமர் வந்து நம்ம வந்து நேரடியா மக்கள் மூலமா தேர்ந்தெடுத்து நியமிக்கிறோம். அட் the same time நம்ம குடியரசுத் தலைவரையும் நேரடியாக சேமிக்கும் போது தேர்ந்தெடுக்கும் போது என்ன ஆகும்னா ரெண்டு பேருக்கும் ஒரு கான்ட்ரவர்சி வரும். ஏன்னா ரெண்டு பேருமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, அப்ப யாருடைய அதிகாரம் உன்னதமானது அப்படின்னு சொல்லி அங்க வந்து பிரச்சனை வரும். இது வந்து நம்மளுக்கு ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் ஆகும். ஸோ அதனால வந்து குடியரசுத் தலைவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படல. அதே இன்னொரு காரணம் சொன்னோம்னா, இந்த குடியரசுத் தலைவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கணும்னா நே அதிக காலம் எடுத்துக்கும். அதே போல வந்து இதுக்கு செலவினங்கள், இதே போல இதுக்கு வந்து தேர்தல் நடத்தை முறைகள், இது எல்லாமே பாதிக்கும். ஸோ அதனால வந்து குடியரசுத் தலைவர் வந்து நம்ம மறைமுகமா தேர்வு செய்யறோம். சரி, குடியரசுத் தலைவர் தேர்தல் தொடர்பா ஏதும் பிரச்சனைகள் வந்தா யாரு அதை வந்து தீர்த்து வைப்பாங்கட்டா உச்ச நீதிமன்றம். அப்ப குடியரசுத் தலைவர் தேர்தல் தொடர்பான பிரச்சனை தீர்த்து வைக்கிற அதிகாரம் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு உண்டு. ஓகேவா? குடியரசுத் தலைவர் தேர்தல் தொடர்பான பிரச்சனை தீர்த்து வைக்கிற அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு உண்டு. அதே போல குடியரசுத் தலைவர் தேர்தல் நடத்துறது யாருங்கிட்ட Election Commission of India, E C I தான் இந்த எலெக்ஷன் எலெக்ஷனை நடத்தும். ஸோ குடியரசுத் தலைவர் தேர்தல் நடத்துறது வந்து உச்ச நீ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. ஆனால் அந்த குடியரசுத் தலைவர் தேர்தல் தொடர்பான பிரச்சனை தீர்த்து வைக்கிறது உச்ச நீதிமன்றம். ரெண்டுமே வெவ்வேறு அமைப்புகளாக செயல்படுது. அடுத்து இப்ப இவங்களுக்கு யாரெல்லாம் வாக்களிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக வாக்காளர் குழு ஒன்று இருக்கு. வாக்காளர் வாக்காளர் குழு ஒன்று இருக்கு. இந்த வாக்காளர் குழுல யார் இருப்பாங்க அப்படின்னா லோக்சபாவுடைய எம்பி, ஒன்லி வந்து எலெக்டட் தேர்ந்தெடுக்கப்பட்ட லோக்சபா எம்பி. ரெண்டு, ராஜ்யசபாவில் உள்ள எம்பி, அவங்களும் எலெக்டட்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜ்யசபா எம்பி. அதே வந்து ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ்ல இருக்கக்கூடிய எம்எல்ஏ அவங்களும் எலெக்டட். ஓகேவா? இவங்க எல்லாரும் தான் என்ன பண்ணுவாங்க? அதே வந்து சில சட்டசபைகள் வந்து ஈரவை இருக்கும், அதுலேயும் உள்ள உறுப்பினர்களும் ஓட்டு போடலாம். ஓகேவா? ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் உள்ள எம்எல்ஏ, அதே வந்து ராஜ்யசபாவில் இருக்கிற எலெக்டட் எம்எல்ஏ, லோக்சபாவில் இருக்கக்கூடிய எலெக்டட் எம்எல்ஏ. இதுல என்னன்னா சில மாநிலங்கள்ல என்ன இருக்கும், ஈரவை கொண்ட சட்டமன்றங்கள் இருக்கு. அந்த ஈரவை கொண்ட சட்டமன்றங்கள் இருந்தா அந்த ஈரவை சட்டமன்ற உறுப்பினர் இருப்பினும் அதில் வந்து இரண்டு வகை உறுப்பினர்களும் ஓட்டளிக்க முடியும். சரியா? இப்ப இதுல யாரு கிடையாதுன்னா நாமினேட்டட் மெம்பர்ஸ் இல்லை. நாமினேட்டட் மெம்பர்ஸ் வந்து என்ன கிடையாது, வாக்களிக்கக்கூடிய உரிமை இல்லை. ஸோ அதுதான் முக்கியம். நாமினேட்டட் மெம்பர்ஸ்க்கு not vote voting right. ஓகேவா? Not voting rights, அவங்களுக்கு வந்து வாக்களிக்கக்கூடிய அதிகாரம் வழங்கப்படல. சரி, ஓகே. இதே வந்து நம்ம இந்த எலக்ட்ரல் காலேஜ் இன்னொரு பார்த்தோம்னா சட்டமன்றம் இருக்கக்கூடிய யூனியன் டெரிட்டரி, சட்டமன்றம் இருக்கக்கூடிய யூனியன் டெரிட்டரி இப்போ டெல்லி, புதுச்சேரி இங்கெல்லாம் சட்டமன்றம் இருக்கு. அதே போல ஜம்மு அண்ட் காஷ்மீர்லயும் இருக்கு. இவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம், இந்த எலக்ட்ரல் காலேஜில் what what பண்ணலாம். ஆனா வந்து யாரு கிடையாது, இது வந்து சட்டமன்றம் இல்லாத யூனியன் டெரிட்டரிக்கு இந்த அதிகாரம் கிடையாது. சரி, ஓகே. இவங்க எல்லாம் வந்து இந்த எலக்ட்ரல் காலேஜில் இருப்பாங்க. இதுலேருந்து தான் வந்து ஐம்பதுல ஒருத்தவங்க, அதாவது ஐம்பது பேர் முன்மொழியவும் ஐம்பது பேர் வழிமொழியவும் இருந்துச்சு. இதே வந்து தொடக்கத்துல பத்து பேர் முன்மொழியவும் பத்து பேர் வழிமொழியவும் ரூபாய் பத்தாயிரம் வைப்பு தொகையா கேட்கப்பட்டிருந்துச்சு. அதுதான் வந்து அப்புறம் திருத்தி வைப்பு தொகை மாற்றம், அதே போல முன்மொழிதல் வழிமொழிதெல்லாம் மாத்தினாங்க, ஐம்பது ஐம்பதுன்னு மாத்தினாங்க. சரியா? இப்ப இதுல வந்து நம்ம சட்டமன்ற யூனியன் சட்டமன்றம் உள்ள யூனியன் பிரதேசங்கள் எப்பப்ப தேர்தல் கலந்துருந்தா தொண்ணூத்தி ஒண்ணுல ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல எழுபதாவது திருத்தம், ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல எழுபதாவது திருத்தத்தின் மூலியமாகவும் ஆயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல எழுபதாவது திருத்தத்தின் மூலியம் தொண்ணூத்தி அஞ்சு என்ன பண்ணாங்க, டெல்லியும் புதுச்சேரியும் என்ன பண்றாங்க, குடியரசுத் தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய உரிமையை பெறாங்க. அப்ப தொண்ணூத்தி ஒன்னாவது தொண்ணூத்தி ஒண்ணுல எழுபதாவது திருத்தத்தின்படி புதுச்சேரி மற்றும் டெல்லி சட்டமன்ற உறுப்பினருக்கு வந்து குடியரசுத் தலைவருடைய தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய அதிகாரம் வருது. முன்னாடி வந்து தொண்ணூத்தி ஏழுக்கு முன்னாடி வரைக்கும், ஆக்சுவலாக வந்து தொண்ணூத்தி ஏழுக்கு முன்னாடி வரைக்கும் வழிமொழியத்துக்கும் முன்மொழியத்துக்கும் பத்து பேர். அதே வந்து அவங்களுடைய வைப்பு தொகை வந்து முன்னாடி பத்தாயிரம் சொன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு தான். அப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு இதெல்லாம் வந்து தொண்ணூத்தி ஏழுக்கு முன்னாடி இருந்துச்சு. தொண்ணூத்தி ஏழுக்கு முன் என்ன இருந்துச்சு, பத்து பேர் முன்மொழியணும், பத்து பேர் வழிமொழியணும், வைப்பு தொகை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு. தொண்ணூத்தி ஏழுக்கு பின் ஓகேவா? ஐம்பது பேர் ஐம்பது பேர் வழிமொழியணும் முன்மொழியணும். அதே வந்து வைப்பு தொகை வந்து பதினைந்தாயிரமா மாத்துறாங்க. சரியா? இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. தொண்ணூத்தி ஏழுக்கு முன்னாடி தொண்ணூத்தி ஏழுக்கு பின்னாடி என்ன நடைமுறைன்னு. சரி, அடுத்து வந்து இந்த குடியரசுத் தலைவருடைய தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க உரிமை இல்லைன்னா நாடாளுமன்றத்துல நியமிக்கப்பட்ட சட்டமன்றத்துல நியமிக்கப்பட்ட நியமன உறுப்பினருக்கு குடியரசுத் தலைவர் தேர்தலில் பங்களிக்க ஓட்டளிக்க வாய்ப்பு கிடையாது. அதே போல சட்டமன்றம் கலைச்சிட்டாங்கன்னா அந்த சட்டமன்றம் கலைக்கப்பட்டுதான் அந்த சட்டமன்ற உறுப்பினர் தங்களுடைய பதவி இழந்துறாங்க, அவங்களும் வாக்களிக்க முடியாது. சரி, இதே காரணத்தை நம்ம என்ன பண்ணலாம், இப்ப வந்து ஒரு மாநிலத்துல சட்டமன்றம் கலைக்கப்பட்டிருக்கு, அந்த சமயம் குடியரசுத் தலைவர் தேர்தல் வருது அப்படின்னா அந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் இந்த மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் வா வாக்களிக்க முடியல. ஸோ அதனால இந்த எலெக்ஷனை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தை நம்ம போக முடியாது. சரியா? ஏன்னா வந்து அந்த மாநிலத்துல சட்டமன்றம் கலைக்கப்பட்டதுன்னா அவங்களுக்கு வந்து வாக்களிக்கக்கூடிய உரிமை இல்லாமல் போயிட்டு அது அதில் வந்து ஒரு காரணமாக கருதி நம்ம என்ன முடியாது, குடியரசுத் தேர்தலை வந்து ரத்து செய்யவோ அந்த தேர்தல் செல்லாதுன்னோ அறிவிக்கவோ உச்சநீதிமன்றத்தை நாட முடியாது. ஸோ குடியரசுத் தலைவர் தேர்தலில் இந்த அமைப்புகள் தான் வாக்களிக்கக்கூடிய உரிமை இருக்கு, தேர்வுல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, யாரெல்லாம் வாக்களிக்கிறான்னு. அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னா, குடியரசுத் தலைவர் தேர்தலில் இவங்கெல்லாம் வாக்களிச்சாலும் அவரை நீக்கிறதுக்கு அவர் நீக்கிறதுக்கு யாருக்கு தான் உரிமைன்னா லோக்சபா ராஜ்யசபா இதுல உள்ள எம்பிக்களுக்கு மட்டும்தான் உரிமை. அது வந்து நியமன உறுப்பினர் எல்லாரும் பொருந்தும். அப்ப தேர்வு செய்யறதுக்கு இவங்கெல்லாம் வேணும், ஆனா அவர் வந்து நீக்க செய்யறதுக்கு ராஜ்யசபா லோக்சபா உறுப்பினர்கள் மட்டும் போதும். அதே போல தேர்வு செய்யறதுக்கு நியமன உறுப்பினர்கள் தேவையில்லை, ஆனா நீக்கிறதுக்கு நியமன உறுப்பினர்கள் அதுல பொருந்துவாங்க. ஸோ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இந்த இடத்துல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. அடுத்தது.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.